நகரத்தார் வரலாறு பற்றி அருமையான விளக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நகரத்தார்கள் அவசியம் கேட்க வேண்டிய பதிவு. இன்று வயலூரில் வயலூர் முருகன் கோவிலில் நடைபெற்றது.
உண்மையிலேயே நகரத்தார்கள் நாகநாடு என்று சொல்லக்கூடிய நாட்டிலே சந்தியாபுரி நாகநாடு எங்கே இருக்கு அப்படின்னா விந்திய சாத்புரா மலை. அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கதான் நம்முடைய உண்மையான தோற்றம். அங்கிருந்து சந்தியாபுரிங்கிற ஊரிலே வசித்து பின்னர் தொண்டை மண்டலமாகிய காஞ்சிபுரத்தில் சமண மதத்தை தழுவி வசித்தார்கள். அங்கே உள்ள சமண மதத்தினுடைய கோட்பாடு என்ன அப்படின்னா அதற்கு பரிகாரம் கிடையாது. சைவ மதம் மாதிரி அதுக்கு பரிகாரங்கள் கிடையாது. அதனால அந்த மதம் இவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாமலும் அந்த மன்னனுடைய கோட்பாடுகள் சட்டத்திட்டங்கள்லாம் ஒத்துக்கொள்ளாமலும் அங்கிருந்து புறப்பட்டு சோழ நாட்டிற்கு காவிரிபூம்பட்டினத்திற்கு வந்தார்கள். இது வரலாறு. அப்படி வந்து வசித்து வருகின்ற பொழுது பூவந்தி சோழங்கிற மன்னன் நம்முடைய பெண்களை சிறை வச்சிடறான். அப்பொழுது நகரத்தார்கள் நம்மை மன்னர் அவமானப்படுத்தி விட்டார், அதனால் நாம இந்த நாட்டில் வசிக்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி 1502 ஆண் பிள்ளைகள், அன்றைக்கு இருந்த 1502 ஆண் பிள்ளைகளையும் நம்முடைய குலகுருவாக இருந்த ஆத்மநாத சிவாச்சாரியார் அவற்றை கொண்டு போய் இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் தத்து கொடுத்துட்டு இவங்க எல்லாரும் உயிர் தியாகம் பண்ணிடுறாங்க. மன்னருக்கு முடிசூட்டுகின்ற விழா வருகின்றது. பிரம்மச்சாரிகள் முடிசூட்ட முடியாது, சம்சாரிகள் தான் முடிசூட்ட முடியும். அப்ப என்ன செய்யறது? நகரத்தார்களில் பிரம்மச்சாரிகள் தான் இருக்காங்க அப்படின்னு அப்ப மன்னர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. நாம வேளாளர் சமூகத்திலிருந்து இந்த 1502 புள்ளிக்கும் பெண் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வேளாளர் சமூகத்தோட பேசி இந்த 1502 புள்ளிக்கும் திருமணம் செய்து வைக்கின்றார்கள். அப்பொழுது அந்த வேளாளர் சமூகத்திலே இரண்டு நிபந்தனைகள். ஒன்று, பெண் கொடுப்போம் ஆனா எடுக்க மாட்டோம். இரண்டாவது, எங்கள் குலகுருவான நிரம்பழகிய தேசிகரை நீங்கள் குலகுரு, எங்கள் பெண்களுக்கு அவர்தான் உபதேசம் செய்து வைக்க வேண்டும். அதான் இப்ப துளாவூர் சாமி, அவர்தான் உபதேசம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதன் பிரகாரம் அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு 1502 புள்ளிக்கும் திருமணம் ஆகுது. அப்படி வாழ்ந்து வருகின்ற சூழலில மதுரையை ஆட்சி செய்த சவுந்தர பாண்டியன்கிற மன்னன் வந்து பாண்டிய நாட்டுக்கு நல்ல குடிகள் வேண்டும் அப்படின்னு அவன் வந்து சோழ ராஜாவுக்கு தூது அனுப்புறான். அதாவது வணிகத்திலே சிறந்தவர்கள், பக்தியிலே சிறந்தவர்கள், அப்படி உள்ள குடிகள் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த சவுந்தர பாண்டிய மன்னன் வந்து இந்த சோழ ராஜாவுக்கு தூது அனுப்புறான். அப்போ கடல் சீற்றம், இந்த மன்னனுடைய சட்டத்திட்டங்கள், இதிலெல்லாம் மனது வெதும்பி இருந்த நகரத்தார்கள் வேறு நாட்டிற்கு புலம்பெயர்வதற்கு முடிவு செய்திருக்கின்றார்கள். இந்த மன்னனுடைய தூது வந்த பிறகு அவர் அந்த மன்னன் சொல்லுகின்றான், இந்த நகரத்தார்கள் வந்து வணிகம் செய்வதிலும் பக்தியிலும் சிறந்தவர்கள், அதனால நீங்க இந்த 1502 புள்ளியும் உங்க பாண்டிய நாட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அந்த மன்னன் வந்து அந்த சவுந்தர பாண்டிய மன்னனுக்கு தூது அனுப்புறான். அப்போ நகரத்தார்கள் என்ன செய்கிறார்கள், நாங்கள் இங்கு எப்படி தகுதியுடனும் மரியாதையுடனும் வாழ்ந்தோமோ இதே மாதிரி எங்களை பாண்டிய நாட்டிலும் நீங்கள் எல்லா பரிபாலனம் செய்து எங்களை வாழ வைக்க வேண்டும். இரண்டாவது, எங்கள் பெண்களுக்கு உள்ள குலகுருவான துளாவூர் சாமியும் நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம், அவரையும் பரிபாலனம் செய்து நீங்கள் அவருக்கு வேண்டிய உபச்சாரம் செய்து எல்லாம் அதுக்கு வழிபாடு செய்து தர வேண்டும் என்று பாண்டிய மன்னனுக்கு நிபந்தனை. பாண்டிய மன்னன் அந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் ஒத்துக்கொண்டு அந்த 1502 புள்ளியம், இது ரொம்ப முக்கியமான வரலாறு, எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கிபி 1427ஆம் வருஷம், தமிழ் வருஷம் பிலவங்க வருஷம், வைகாசி மாதம் 21ஆம் தேதி சுக்கிரவார நாள், சுக்கிரவாரம்னா வெள்ளிக்கிழமை, அஸ்த நட்சமும் கூடிய நன்னாள்ல 1502 புள்ளியும் அந்த துளாவூர் சாமி 13வது பட்டத்தோட முதல் முதல்ல பாண்டிய நாட்டிலே வந்து இறங்கிய ஊர் ஓங்காரக்குடி. காரைக்குடியினுடைய உண்மையான பெயர் ஓங்காரக்குடி. அந்த ஓங்கு என்று சொல் மறைந்து இப்பொழுது அர்த்தம் இல்லாமல் காரைக்குடி என்று ஆகிவிட்டது. காரை செடிகள் அதிகமாக வளர்ந்ததுனால காரைக்குடி எதையோ சொல்றாங்க. ஆக அந்த ஓங்காரக்குடி என்று சொல்லி பாருங்கள், எல்லா துறைகளிலும் ஓங்கி வளர்ந்த குடிகள் நிறைந்த ஊர்னு அர்த்தம். அப்படிதான் இப்ப காரைக்குடி இருக்கு. அந்த 1427ல அந்த சவுந்தரபாண்டிய மன்னன் இந்த 1502 புள்ளியும் அந்த குருசாமியமும் கூட்டிட்டு வந்து நீங்க எல்லாரும் இந்த ஊர்ல ஓங்காரக்குடியா இருங்க அப்படின்னு சொன்னதுதான் இன்றைக்கு காரைக்குடி. அந்த மன்னன் சொன்னது இன்றைக்கும் பழித்து கொண்டு இருக்கின்றது. காரைக்குடி இப்ப அப்படித்தான் இருக்கு. ஆகையினால இது நகரத்தாருடைய வரலாறு, இது எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து நகரத்தார்கள் எங்கு சென்றாலும் இறைப்பணி செய்வதையே தங்கள் குலப்பணியாக கருதி வாழ்வ.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அழகை பாருங்கள், முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள், முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி.